உலகத்தின் எட்டாவது அதிசயம் என்று நடிகர் திலகம் sivajiganesan அவர்களை சொல்லலாம். மிகச்சிறந்த நடிகர். ஆனால் இந்த பாட்டுல ஜெயித்தது நடிகர் திலகம் sivaji கணேசனா அல்லது TM சவுந்தரராஜனா என்கிற ஒரு ஐயம் வருங்க. 1946 தொடங்கி 2007 வரை தமிழ் திரை உலகை ஆண்ட ஒரு குரல், கம்பீரமான குரல் யாருடைய குரல் என்று சொன்னால் அது TM Soundararajan அவர்களுடைய குரல். கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் தமிழர்களின் செவிக்கு தேன் பாய்ச்சிய பாடல்களை தந்த பாடகர் ஏழிசை மன்னன் TM Soundararajan அவர்கள்.
ஓடி வருவாயப்பா உள்ளம் உருகுதையா. இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். என்ன தவறு செய்தேன் அதுதான் எனக்கும் புரியவில்லை. வந்து பிறந்து விட்டேன் ஆனால் வாழ தெரியவில்லை. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. பொன்னை மணந்ததனால், பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி.
இந்த பாட்டை பார்க்கும்போது இந்த பாட்டை பாடினது TMS அல்லது சிவாஜியா என்ற ஒரு சந்தேகம் வரும். ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் இந்த சந்தேகம் வருங்க. அப்படி சிவாஜியின் நடிப்புக்கு அப்படி மிகச்சரியாக பொருந்திய குரல் TM சவுந்தரராஜனுடைய குரல். எந்த படத்துல சிவாஜிக்கும் TMSக்கும் ஒரு போட்டி நடந்தது? 1968ஆம் வருஷத்துல AVM தயாரிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு அவருடைய இயக்கத்தில் நடிகர் திலகம் sivajiganesan, சவுகார் ஜானகி, அசோகன், சிவக்குமார், மேஜர் சுந்தரராஜன் போன்றோர் நடித்த படம் உயர்ந்த மனிதன். உயர்ந்த மனிதன் படத்துல நடிகர் திலகம் sivajiganesan அவர்கள் நடிப்புலையும் ஸ்டைல்லையும் இப்படி விளையாடி இருப்பாருங்க. அந்த படத்துல ஒரு பாட்டு பால்ய கால நண்பர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு, நீண்ட வருஷத்திற்கு பிறகு சந்தித்தால் அவர்கள் மன உணர்வுகளை எப்படி பகிர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத பாட்டா வைக்கணும். இசை யாருன்னா மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan. Krishnan பஞ்சு காட்சியை சொல்லிட்டார். 1964 my fair lady என்கிற ஆங்கில படத்துல ரெக்ஸ் ஹாரிசன் அப்படிங்கிற ஒரு நடிகர் என்ன பண்ணியிருப்பார்னா, அப்படியே நடந்து கொண்டே பேசிக்கொண்டு பிறகு பாடுவார். AVM Saravanan அவர்கள் ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த பாட்டில்தான் முதன் முதலாக வசனமும் பாட்டும் கலந்து இடம்பெற்றது என்று AVM Saravanan அவர்கள் ஒரு புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். My fair லேடிங்கிற படத்துல ரெக்ஸ் ஹாரிசன் என்ன இருப்பார்னா, கோல்ஃப் விளையாட்டு அந்த ஸ்டிக்கை வச்சுட்டே ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதே போன்ற காட்சியை வைக்க வேண்டும் என்று இயக்குனர் அவர்களும் இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்களும் முடிவு செய்து விட்டாங்க. பாட்டை யார் எழுதுனதுன்னா காவிய கவிஞர் வாலி அவர்கள். விஸ்வநாதன் சொன்னாரா வாலிகிட்ட, நீங்க பாட்டை எழுதிருங்க, ரெண்டு நண்பர்கள் நீண்ட காலத்திற்கு பிறகு சந்தித்தால் எப்படி பேசிக்கொண்டே பாடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை எழுதிருங்க, நான் இசையமைச்சுக்கிறேன் அப்படின்னு MS Viswanathan சொல்லிவிட்டார். வாலி பாட்டை எழுதிட்டார். பாட்டு எழுதின உடனே TMS சொல்றாங்க, மூச்சரைச்சுக்கிட்டே பாடணும், பேசிக்கிட்டே பாடணும்னு சொல்றாங்க. TM Soundararajan என்ன செய்தார் தெரியுமா? ரெக்கார்டிங் தியேட்டர்ல அப்படியே மூச்சரைக்க ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து டயர்ட் ஆகிற வரை ஓடி அப்புறம் அந்த மைக் பக்கத்துல வந்து andha naal nyabagam நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, ஏன் ஏன் நண்பனே
andha naal nyabagam நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
அப்படி நடித்திருப்பார் பாருங்க. TMS அவர்கள் ஒரு பாடகரா தனக்கு கொடுத்த வரிகளை எப்படி அந்த சுதியோட பாடணும்னு பாடிட்டு போகக்கூடிய ஆள் இல்லைங்க. TMS அவர்கள் ஒளிவா அந்த ரெக்கார்டிங் தியேட்டரில் ஒரு பாத்திரமாகவே நினைத்து நடித்திருப்பார், தன் குரலால் நடித்திருப்பார். TMS உடைய பாட்டை கேட்கும் போது இன்னமும் நமக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பூக்கள் பூக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி இருக்கங்க. நம்ம வாழ்க்கையோடு தொடர்புடைய குரலாக TMS குரல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு தெரியுதா?
andha naal nyabagam நெஞ்சிலே வந்ததே நண்பனே.
அப்படி ரெக்கார்டிங் தியேட்டர்ல சிவாஜிக்கு முன்னாடியே நடித்தவர் TM Soundararajan அவர்கள். இந்த பாட்டு ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சாச்சுங்க. வாலி எழுதியிருப்பார் பாருங்க. அப்ப சிவாஜிக்கு ஒரு சவால், TMS நடிச்சாச்சு. அது TMS சேர்ந்து மேஜர் சுந்தரராஜன் அவர்களும் அப்படி மேஜர் சுந்தரராஜனுடைய அப்படி கம்பீரமான ஒரு காந்த குரலோடு வசனம் பேசியிருப்பார். அந்த வரிகளை பாருங்க. sivajiganesan வர்றாரு மேஜர் சுந்தரராஜனோட அந்த ஹாக்கி அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு அந்த சட்டையை பாருங்க, அப்படி மடிச்சு விட்டுக்கிட்டு அப்படி கம்பீரமா நடித்திருப்பார் பாருங்க. சிவாஜிக்கு ஏற்கனவே சவால் என்று சொன்னால் அவருக்கு ஒரு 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 உச்சமான மகிழ்ச்சிக்கு போயிடுவார். சவாலை sivaji கணேசனை போல சந்திக்க யாராலையும் முடியாது. பாட்டை நடித்திருப்பார் பாருங்க. பாவத்தை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நண்பனே. உயர்ந்தவன்கிற வாக்கிங் ஸ்டிக், அந்த வாக்கிங் ஸ்டிக்கை மேலே காமிப்பார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற அந்த வாக்கிங் ஸ்டிக்கை லைட்டா நழுவ விட்டு பூமியை காட்டிருப்பார் பாருங்க.
உயர்ந்தவன் தாழ்ந்தவன்
தியேட்டர்ல அப்படி கைதட்டல் விழும். அந்த கைதட்டல் TM சவுந்தரராஜனுக்கா sivaji கணேசனுக்கா அப்படின்னு சந்தேகம் வருமே.
இல்லையே நம்மிடம்.
தொடக்க காட்சியில சிவகுமார் இருப்பார், மேஜர் சுந்தரராஜன் இருப்பார், sivajiganesan இருப்பார். அப்படி உற்சாகமா அப்படி பாட்ட ஆரம்பிப்பாங்க பாருங்க. ஐயா, அதுதாங்க சிவாஜி, அதுதான் TMS, அதுதான் மேஜர் சுந்தரராஜன். மேஜர் சுந்தரராஜனுடைய காந்த குரல் இருக்குல்ல, பள்ளியை பார்த்ததும் பாடம் படிப்பு ஆட்டம் பாட்டம் இதை தவிர வேறு எதை கண்டோம் அப்படின்னு மேஜர் சுந்தரராஜன் காந்த குரலை பேசுவாரு. புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே அப்படின்னு ஆரம்பிப்பார் பாருங்க.
பள்ளியை பார்த்ததும் ஒதுங்குவோம் மழையிலே.
நித்தமும் நாடகம் நினைவெல்லாம் காவியம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லையே நண்பனே. அடுத்தது மேஜர் சுந்தரராஜன் ஆரம்பிப்பாரு. பள்ளியை விட்டதும் பாதைகள் மாறினோம், கடமையும் வந்தது கவலையும் வந்தது, பாசம் என்றும் நேசம் என்றும் வீடு என்றும் மனைவி என்றும்.
நூறு சொந்தம் வந்த பின்பும் தேடுகின்ற அமைதி எங்கே?
100 சொந்தம் வந்த பின்கே தேடுகின்ற அமைதி எங்கேங்கிற போது அப்படியே உற்சாகமாக போய் கொண்டிருந்த பாடல்ல அப்படியே தன் குரலில் சோகத்தை இலையோடு விட்டிருப்பார் TM Soundararajan. MS Viswanathan அதுக்கு பின்னணி இசை போட்டிருப்பார் பாருங்க.
அமைதி எங்கே?
ஒரு 3 லெஜண்ட் சேரும்போது என்ன நடக்கும் அதை நம்ம உணர முடியும். திடீர்னு அப்படி sivajiganesan ஓடி நிற்பார். sivajiganesan நடித்ததைப் போலவே அவர் கையில் உள்ள வாக்கிங் ஸ்டிக் நடிச்சிருக்கணும். அதுதான் sivaji ஏன் 8வது உலக அதிசயம்னு சொன்னோம்ல, அதுதாங்க sivaji. வென்றது இருவரும் தான். இந்த பாட்டு வெளிவந்து கிட்டத்தட்ட 56 ஆண்டுகள் கழித்தும் இந்த பாடலை கேட்கும் போது நம்முடைய பழைய ஞாபகங்கள் மீட்டெடுக்கப்படுமே, அதுதான் இந்த பாடலின் வெற்றி. இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் கழித்தும் TM சௌந்தரராஜனின் குரல் தமிழர்களின் செவிகளுக்கு தேன்வார்க்கும், வாலினுடைய வரிகள் நிற்கும். sivajiganesan பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் பேசப்படுவார். இதை போன்ற சுவையுள்ள செய்திகளை காண தொடர்ந்திருங்கள் தென்றல் தமிழ் வலைக்காட்சியோடு. தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி.